இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த புது நாளை காண செய்த ஆண்டவருக்கு மனமார நன்றி செலுத்துகின்றோம். அதை மட்டும் நாம் மறப்பதில்லை. ஆனால் மற்றொரு விஷயம் நாம் யோசிப்பது என்ன தெரியுமா? இந்த நாளானது நமக்காக என்னென்ன புதிர்களை வைத்திருக்கின்றதோ, இந்த நாள் ஆசிர்வாதமான நாளாக எனக்கு இருக்குமா இல்லையா? இன்றைய நாளில் நான் செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கின்ற வேலைகள் அனைத்தும் ஒழுங்காக நடக்குமா? கிரமமும் சிறப்புமாக என்னால் அவை அனைத்தையும் செய்துவிட முடியுமா என்பன போன்ற பல கேள்விகள் நம் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை கேளுங்கள். அது நிச்சயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், இரட்டிப்பான மகிழ்ச்சியை தரும். இருமடங்கு நன்மையை நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இந்த வார்த்தைகளை உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் இயேசு இந்த நாளில் கூறுகின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இயல்பே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பதுதான். நாம் அனைவரும் எப்போதும் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகின்றார். அதிலும் இன்றைய தினம் மிகவும் விசேஷமானது. அவர் கூறும் வாக்கும் விசேஷமானது. இருமடங்கு நன்மை, இரட்டிப்பான நன்மை, அதை உங்களுக்கு தரப்போகின்றேன் என்று கூறுகிறார். எப்படியாவது இந்த ஒரு காரியம் மட்டும் என் வாழ்க்கையில் நடந்து விடாதா, அதன் பிறகு எதற்கும் நான் ஆசைப்படவே மாட்டேன் என்று ஏங்குகின்ற உங்களுக்கு அதுவும் வாய்க்கும். அதனோடே கூட நீங்கள் எதிர்பார்க்காத, கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத, உங்கள் சக்திக்கு மேலான, உங்களால் எட்டிப்பிடிக்க முடியாத இரு மடங்கான ஆசிர்வாதம், இரு மடங்கான காரியமும் நடக்கும்.
என்றால் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி உங்களுக்கு. அப்படித்தானே? நம் வீட்டில் இந்த ஆண்டு பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பிள்ளைகள் நம் வீட்டில் இருக்கின்றார்கள் என்றால் கணக்கு பாடம் அவர்களுக்கு வராது. ரொம்ப வீக்காக இருந்தால் பாஸே ஆகாமல் இருக்கின்றார்களே, பத்தாவதிலாவது பனிரெண்டாவதிலாவது பாஸாகி விடுவார்களே என்று நீங்கள் யோசித்துக் கொண்டு இருந்தால் நாம் எப்படி ஜெபிப்போம்? மற்ற பாடம் எல்லாம் எழுதி விடுவான், எழுதி விடுவாள். இந்த மேக்ஸ் அல்லது இந்த தமிழ் எக்ஸாமில் மட்டும் எப்படியாவது இந்த வருடம் முழுவதும் கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆகிவிட்டால் போதும், அது போதும் எனக்கு என்று ஜெபிப்போம். ஆனால் இன்னும் சில மாதங்கள் கழித்து ரிசல்ட் வரும்போது மேக்ஸ், தமிழ் எது கஷ்டமான பாடமோ அதில் பாஸ் ஆகி டோட்டல் மார்க்கும் எண்பது சதவிகிதத்துக்கு மேல் வந்துவிட்டால் அந்த பெற்றோருக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், சிந்தித்துப் பாருங்கள். அதுபோலத்தான் ஏசப்பா, இயேசுவே, எப்படியாவது இந்த ஒரு காரியத்தை என் வாழ்வில் நடத்தி தாருங்கள். ஒரே ஒரு குழந்தை தாருங்கள். என் ஒரே பிள்ளைக்கு இன்னும் திருமணமாகாமல் இருக்கின்றது. நல்ல ஒரு வரனை அமைத்து தாருங்கள். ஒரு நல்ல வேலை என் மகனுக்கும் மகளுக்கும் அமைய வேண்டும். படித்து முடித்துவிட்டு பல வருடங்களாக சரியான வேலையில்லாமல் திண்டாடுகிறான், திண்டாடுகிறாள். ஒரே ஒரு சொந்த வீடு வேண்டும். அது மட்டும் தந்துவிட்டால் என் வாழ்க்கை நிம்மதியாயிருக்கும் என்று வேண்டும். நமக்கும் இந்த ஆசிர்வாதங்கள் இரட்டிப்பாய் அமையும் போது எவ்வளவு பூரிப்பை நமக்கு தரும். இதெல்லாம் சாத்தியமா? என் நிலைமை எனக்கு தெரியாதா சகோதரி? இங்கு ஒன்றுக்கே வழியில்லை, பிறகு எங்கே இருமடங்கு பலன் என்ற உங்கள் அவிசுவாசத்தில் இருந்து முதலில் வெளிப்படுங்கள். அந்த விசுவாசமில்லாத எண்ணங்களை தள்ளி போடுங்கள். ஏனெனில் இந்த வாக்கை சொல்பவர் சாதாரணமானவர் அல்ல, நம் பிதா இயேசு கிறிஸ்து. இந்த வசனத்தை வைத்து அதை கிளைம் பண்ணி தினமும் ஜெபியுங்கள். அதன்படியே உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்பதை உங்கள் கண்களால் நீங்கள் காண்பது எவ்வளவு நிச்சயம்.
ஜெபிக்கலாமா? இயேசுவே, உயிருள்ள ஆண்டவரே, சாலமோனைப் போல உமக்கு பிரியமுள்ள விண்ணப்பங்களை கேட்டு உம்மிடம் இருந்து இரட்டிப்பான ஆசீரை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஞானத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.